வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விழாவில் மு க ஸ்டாலின் ஒரு உரையாற்றுகிறார். அந்த உரையில் அவர் குறிப்பிட்ட சில வரிகளை அவருடைய குரலாகவே இதில் பதிவு செய்கிறேன். அதற்கு பின்பு என்னுடைய கருத்தை சொல்கிறேன். முதல் முதலில் அவருடைய அவர் என்ன சொன்னார்னு கேளுங்க.
இந்த வரலாறு பற்றியெல்லாம் தெரியாத சிலர் நம்மை மிரட்டி பார்க்கிறாங்க. இன்னும் சில அறிவிலிகள் திமுக போல வெற்றி பெறுவோம்னு பகல் கனவு காண்றாங்க. திமுக போல் வெற்றி பெற திமுக போல் உழைப்பும் அறிவும் தேவை.
The phone case.
இப்படி ஒரு இயக்கம் இந்த மண்ணில் தோன்ற முடியாது. இந்த வரலாற்றையும் நம்மோட கொள்கையும் தம்பி உதயநிதி இளைய தள இப்படி ஒரு இயக்கம் இந்த மண்ணில் தோன்ற போல வெற்றி பெறுவோம்னு பகல் கனவு காண்றாங்க. திமுக போல் வெற்றி பெற திமுக போல் உழைப்பும் அறிவும் தேவை. ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு திமுக தான்.
இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டிருப்பீங்க. வரலாறு தெரியாமல் அட அறிவிலிகளா என்று அவர் குறிப்பிடுகிறார். அதை நீங்கள் அவருடைய வார்த்தைகளாகவே நான் பதிவு செஞ்சுருக்கேன். அவர் கூட்டத்தில் பேசிய அந்த ஆடியோ. அறிவிலிகள் என்று யாரை குறிப்பிடுகிறார்? எங்கள் இயக்கத்தினுடைய எந்த வரலாறும் தெரிந்து கொள்ளாமல், அதாவது திமுகவினுடைய எந்த வரலாறும் தெரிந்து கொள்ளாமல், உழைப்பை அறிந்து கொள்ளாமல், எத்தனை தலைவர்களுடைய தியாகங்களை செய்து இந்த கழகத்தை வளர்த்தோம் என்பதை அறிந்து கொள்ளாமல், வரலாறு தெரியாமல் பேசும் அறிவிலிகள் உடனே நாங்கள் முதலமைச்சராயிருவோம்னு சொல்கிறாரு அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். எந்த கட்சியை குறிப்பிடுறாருங்கிறது உலகத்துக்கே தெரியுது. ஆனால் அவர் கட்சியின் பேரை மட்டும்தான் சொல்லலை, யாருக்கு சொல்கிறாருங்கிறது நம்ம நேயர்களுக்கும் தெரியும். இதை ஏன் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன்னா, அடிப்படை உழைப்பு, அந்த அடிப்படை அறிவு தளம் இல்லாமல் ஒரு கட்சி ஒரு சீட்டு வெற்றி பெறதே கஷ்டம். ஆனால் முதலமைச்சர் ஆகணும்னு கண்டிஷன் போடுறது வந்து எவ்வளோ பெரிய அபத்தம். நான் அதுக்காக திமுக வக்கால வக்காலத்து வாங்கி பேசலை. திமுக மேலே கடும் விமர்சனங்கள் வைத்ததில் அதிகம் வந்து என்னுடைய பதிவுகள் தான் இருக்கும். ஆனால் இது உடனே முதலமைச்சராகவும் நினைக்கிறவங்களுக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன், அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.